அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்று தமிழில் விளையாடிய ஔவை பற்றி ஒரு துணுக்கு. எல்லா நாடும் அலைந்து திரிந்து எல்லா மன்னர்களையும் பார்த்து பாடி பேசி தமிழுக்காக எல்லாம் தொண்டு பண்ணி அப்படியே எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படிங்கிற லெவலில் போகிற இடத்துல, அப்பா ஞான பண்டிதா, எத்தனை நாடு எத்தனை அரசர்கள் எத்தனை பேரை பார்த்து என்னமெல்லாம் பணி செஞ்சு தொண்டு செஞ்சுருக்கு, எப்பப்பா என்னைய கூப்பிட்டுக்கிடுவ எல்லாம் சொல்லிட்டு உக்கார்றா. பாட்டி சுற்றி முற்றி பார்க்குறா. பாட்டி கீழேயே உலகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம், கொஞ்சம் மேலேயும் பாரேன், மேல் உலகத்தையும் கொஞ்சம் பாரேன் அப்படி சொல்லு. அப்போ நிமிர்ந்து பார்க்குறா, மரத்து மேலே ஒரு சிறுவன் உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஏனப்பா அங்கே போய் உக்காந்துருக்க அப்படின்னா, மேலே இருந்தால் தான் பாட்டி எல்லா உலகமும் நல்லா தெரியுது, ரொம்ப தான் நீ அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கியோ அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா, நான் பேசினேன் பாடுனேன், தமிழ் எங்கே போனாலும் நிறையா உலக மக்களுக்கு தொண்டு செய்தேன். பால் பழம் பருப்பு தேன் எல்லாம் 4 இதை கொடுத்து முத்தமிழை வாங்கியிருக்கேன். குற்றமற கற்றதை குற்றமற எல்லாருக்கும் கொண்டு சேர்த்துருக்கேன் அப்படிங்கிற. அப்படியா பாட்டி, நீ ரொம்ப தான் படிச்சிருப்ப போலல்ல அப்படிங்க. ஆமாப்பா, மனதாகிய தோணியை வச்சு அந்த கந்தனுடைய தமிழை வச்சு நான் எல்லா மக்களுக்கும் போய் தொண்டு செஞ்சுருக்கேன் அப்படின்னு பெருமையாக பெருமையாக சொல்லுறா. ஆணவம் அப்படிங்கிற பாறையில் மோதிட்ட அதான் நின்றுச்சுன்னா.
நீ என்னதான் படிச்சிருந்தாலும் பாட்டி, இன்னும் உலகத்தில் நிறையா படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னும் சொன்னான். ஓ, இது படித்தது இது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னா. அவளுக்கு அப்படியே ஸ்டன் ஆயிட்டா. அவன் எல்லாம் இது பண்ணவங்க நினச்சி ஓவர் வெயிட்டாக வந்தவளுக்கு அவன் விட்டு விட்டு வைக்கான். ஆணவங்கிற பாறையில் மோதிட்ட கற்றது எப்பொழுதும் கைமண் அளவு தான், கல்லாதது நிறையா இருக்குது பாட்டி. அப்படியாப்பா, ஆனால் பார்த்தா உன்னைய இளமையாக இருக்க, ஆனால் முதுமையாக பேசுகிறியப்பா. சரி பாட்டி, உனக்கு ரொம்ப அலுப்பாக வந்திருக்க, பழம் சாப்பிடுறியா? நானே பழம், எனக்கு எதுக்குப்பா பழம்? இல்லை பாட்டி, இந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீ மட்டும் சுவைச்சு பார்த்தேன்னா உனக்கு தெரியும் அதோட அருமை அப்படின்னு சொல்லிட்டு, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா பாட்டி? பழம் எப்படிப்பா சுடும்? நான் இந்த மரத்தை உலுக்குறேன், பழம் கீழே விழும், நீ சுடாத பழமாக எடுத்து சாப்பிடு. சரி அப்பா போடு, உனக்காக நான் சாப்பிடுறேன் அப்படின்னு உலுக்க பழம் விழுந்தது. ஒரு பழத்தை எடுத்து என்ன மண்ணாக ஒட்டி இருக்கு அப்படி சொல்லிட்டு ஊதுறா. என்ன பாட்டி, சுடுற பழத்தை எடுத்துட்டியா? சுடாத பழமாக பார்த்து எடுக்கலாமில்ல அப்படின்னு சொல்கிறோம். அடாடா, வந்திருக்கிறது சாதாரண பையன் இல்லை போல, நீ யாரப்பா? கருங்காலிக்கட்டைக்கு தேயா வளையாத கோடாரி இந்த வாழைத்தண்டுக்கு போய் வளையும்படி ஆயிடுச்சு. யாரப்பா நீ? சொல்லு, உண்மையை சொல்லிரு. அவனா ஆண்டி மகன் கந்தை அப்படின்னு ஒருக்க சொல்லுறான். அவன், நான் ஆடு படிப்பறிவு இல்லாதவன், ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. இல்லை, நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தா நீ யார் சொல்லு, நல்லா ஊற்று பாரு, உனக்கு தெரியும். தெரியலையேப்பா, கண்ணை மூடி பாரு தெரியும்னு சொன்னால் உடனே அவளும் கண்ணை மூடி இப்படியே பார்த்தா அவன் வந்திருக்கிறது ஞானவண்டி.
முருகப்பெருமான் வந்து வேலுங்கையுமா நிற்கிறாரு. அந்தா முருகா ஞான பண்டிதா, நீயா என் கூட வந்து விளையாடுன அப்படின்னு உன்னுடைய தமிழில் கேட்கணும், உன்னோட தமிழில் விளையாடணும்னு வந்தேன் பாட்டி. அப்போ நான் சில கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்லு அப்படின்னு. அரியது நான் என்ன, கொடியது நான் என்ன, பெரியது நான் என்ன, இப்படி ஒன்றா கேட்க கேட்க அவ நல்லா சொன்னான். அதெல்லாம் நீங்கள் படித்து ரசிக்கணும். நம்ம சில பாட்டுகள்லாம் கேட்டிருக்கோம். மானிடராக பிறக்கிறது அரியது, கூன் குருடு செவிடு இல்லாமல் நல்லபடியாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னெல்லாம் அவ சொல்லியிருக்கா. ஆக அதெல்லாம் சொன்னா எல்லாம் கேட்டுட்டு, சரி பாட்டி உனக்கு நேரம் வந்துருச்சு, நீ கைலாயத்துக்கு போகலாம் அப்படின்னு போகிறா. கைலாயத்துக்கு போகிறா. பின்னாடி தேவர்கள்லாம் எல்லாம் வராங்க. கைலாயத்துக்கு ஏறி போய் அங்கே சிவனும் பார்வதியும் அம்மா வந்த உடனே அந்த நர்த்தனம் ஆடுறாங்க. அப்படியே கண்டு கழிச்சிட்டு கைலாயத்திலேயே ஐக்கியமாயிட்டா. அதான் என்னதான் பணம் பொருள் படிப்பு அது இதுன்னு என்னதான் நிமிர இருந்தாலும் ஆணவம் அப்படிங்கிற இது வந்து உக்காந்துருச்சுன்னா ஒவ்வொருத்தரையும் அடி பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் எப்பயுமே ஆணவம்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுருக்கணும். நன்றி நேயர்களே.